Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தாலும் காவேரி எப்படியாவது விஜயோட சின்னம்மா கிட்ட போய் பேசி அவங்கள வந்து சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரணும்னு பேசி பார்த்தாங்க. ஆனாலும் ராதா வந்து நிறைய அவங்கள மிரட்டி வச்சிருக்கிறதுனால என்னால் எதுவும் இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா விஜய்க்கு வந்து நிறைய செல்வாக்கு இருக்குது, வெளியில் வந்துடுவார், ஆனால் அஜய்க்கு யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களோட நிலைமையை சொல்லி ராதா அழுதாங்க. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம்னா தாத்தாவும் எவ்வளோ பேசி பார்த்தாங்க. ஆனால் அந்த இடத்துல காவேரி ஒரு விஷயத்த சொன்னாங்க, மனசாட்சி இருந்தால் இவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு செம பெரிய ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. அதனால தான் இப்போ உடனே இந்த அடுத்த ப்ரோமோவும் அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்தடுத்து இப்போ இவங்க பண்ணுற எல்லா அதாவது முயற்சியும் வந்து இவங்களுக்கு அடுத்தடுத்து பார்த்தா நிறையா பிரச்சனையை தான் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்த்தோம் அப்படின்னா அப்படி டக்குன்னு ஸ்டோரியை முடிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு சொன்ன மாதிரி விஜயை கைது பண்ணி போலீஸ்க்கு கூட்டு, அதாவது ஜெயிலில் போட்டுருவாங்க, கோர்ட்டு அப்படி இப்படிங்கிற மூமெண்ட்லாம் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா அப்படிலாம் கொண்டு வந்தால் தான் ஒரு ஸ்டோரியை எண்டுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறனால அப்போ அப்படிப்பட்ட ஒரு அதிரடி எமோஷனல் மூமெண்ட்லாம் கொண்டு வர போகிறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொமோவில் என்னன்னா இப்போ காவேரி டக்குன்னு வெண்ணிலா கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு என்ன இப்போ விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காண்டி தானே இந்த பிரச்சனை எல்லாமே நீ பண்ணுற, என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் கூட நான் சேர்ந்து வாழணுங்கிறத விட எனக்கு பிடிச்ச விஜய் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பார்க்குறேன், அதனால் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி கொலை பண்ணியிருப்பார் நீ நம்புறியா அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா விஷயத்தையும் க வெண்ணிலா கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசுகிறத இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இப்போ முன் முக்கியமான மூமெண்ட் என்னன்னா, வெண்ணிலா ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரி அவங்க ஆஃபீஸில், அதாவது விஜயோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்களா ஐயப்பன், அவரை வச்சு இந்த பேசிக்கிட்டு இருக்க அந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையும் பார்த்தா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தா வெண்ணிலா எல்லாத்தையும் சூப்பராக வாக்கு மூலமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜய்லாம் அப்படி கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் வச்சு நமக்கு பார்க்கும்போது ஒருவேளை இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு விஜயை வெளியில் கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. கண்டிப்பாக நடக்க வாய்ப்பே இல்லை, நம்மளை குழப்பறதுக்காக தான் அந்த ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறோம். அதனால தான் இப்போ டக்குன்னு உடனே ஒரு ப்ரொமோ பேசலாமே அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஏன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும், அடுத்து நடக்க போகிற அதிரடி ஒரு மூமெண்ட்டுக்காக ஒரு ப்ரொமோ ஒன்று கொடுப்பாங்க. அந்த ப்ரொமோவில் அநேகமாக பார்த்தோன்னா விஜயை கைது பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா இப்போ சாதாரணமாக வெண்ணிலா போய் காவேரி போய் அங்கே போய் பேசிட்டு வந்திருக்க மாட்டாங்களா, ராதா அவங்க அத்தா இருக்காங்க, சித்தி இருக்காங்களா, அவங்கள்ட்ட வந்து அப்படி பேசியிருக்க மாட்டாங்களா, அவங்க மனசாட்சி இப்படி இவங்க இந்த வீடியோ எடுத்து விஜய் வெளியில் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஸ்டோரியே ஒன்றும் இல்லாமல் போயிடல. அதனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா பார்த்தோம்னா இவங்க வீடியோ எடுக்கிறத பசுபதி இவங்கெல்லாம் ஏதாவது பார்த்துட்டு அடுத்த பிரச்சனை ஏதோ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வர ப்ரொமோ எப்படி அதிரடியாக இருக்குது, காவேரி வெண்ணிலா வந்து என்ன பண்ணுறாங்க, காவேரி அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறலாம் நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you thanks for வாட்சிங்.